எல்லாருக்கும் வணக்கம். சனி பகவான் வந்து எல்லாரும் நினைக்கிறது, சனி பகவான் வந்தாலே நம்மளை வந்து ஒரு ஆட்டி படைப்பார், நம்மளோட வாழ்க்கையே திசை திருப்புவார், நமக்கு ஏழரை சனி, பொங்கும் சனி அப்படின்னு நிறைய சனி பகவானோட கிரகங்கள் எல்லாமே நம்ம வாழ்க்கையில் இருக்கும். ஆனால் நம்ம சில முக்கியமான விஷயங்கள் நம்ம பண்ணோம் அப்படின்னா சனி பகவான் நமக்கு தரக்கூடிய கெடுதலோ இல்லைன்னா கஷ்டங்களோ அதை மாற்றி அதை நல்லதாக மாற்றுறதுக்கு சில பரிகாரங்களும் சில மந்திரங்களும் நம்ம செஞ்சாலே போதும், சனி பகவான் வந்து நமக்கு நல்ல விஷயத்தையே நமக்கு தருவார். இப்போ அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ சனி தசை சனி புத்தி நீங்கிறதுக்கு சனி பகவானுக்குன்னு சொல்லி உரிய நம்ம காயத்ரி மந்திரம் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ இந்த காயத்ரி மந்திரத்தை நம்ம சனிக்கிழமை சனி பகவானை நம்ம வணங்கி இந்த காயத்ரி மந்திரம், அதாவது சனி காயத்ரி மந்திரம் நம்ம உச்சரித்து வந்தால் நமக்கு வந்து சனி திசையாக இருந்தாலும் சனி புத்தியாக இருந்தால் கூட நமக்கு அதிலிருந்து உள்ள கஷ்டம் நீங்கி நல்லது கிடைக்கிறதுக்கு முக்கியமான ஒரு மந்திரமாகும். அப்புறம் சனி பகவானுக்கு பிடிச்ச நிறம்னு பார்த்தா கருப்பு தான். ஸோ உங்களுக்கு சனி பகவான் திசையோ ஏதோ இருந்துன்னா சனி பகவானோட அருள் கிடைக்கணும் அப்படின்னா நீங்கள் கருப்பு நிற உடை வந்து சனிக்கிழமை முடிஞ்ச வரை அணிங்க. அப்புறம் நம்ம காகம் தான் சனி பகவானோட வாகனம். அப்போது அந்த காகத்துக்கு எள்ளு நம்ம காலையில் வடித்த சாதத்தை நம்ம யாருமே சாப்பிட்றதுக்கு முன்னே ஒரு தட்டுலேயோ இல்லைன்னா ஒரு கிண்ணத்துலேயோ எடுத்து அது கூட கொஞ்சம் எள் வச்சு நம்ம அதை ஒரு வீட்டு பக்கத்துலேயோ இல்லைன்னா மாடியிலையோ நம்ம வச்சோம் அப்படின்னா நம்ம அதை சனி பகவானோட வாகனமான காகம் சாப்பிட்டாலே அது வந்து நம்ம சனி பகவானோட உக்கிரத்தை வந்து குறைச்சி நமக்கு நன்மையாக மாற்றும். நம்ம சனி காயத்ரி மந்திரத்தை பற்றி தான் இப்போ பார்க்க போகிறோம். ஸோ இந்த மந்திரம் வந்து நீங்கள் சனிக்கிழமை தான் கண்டிப்பாக சனி பகவானை சாமி கும்பிட்டுட்டு தான் அந்த மந்திரத்தை உச்சரிக்கணும். அந்த மந்திரம் இப்போ சொல்கிறோம். ஓம் காகத் வஜாய வித்மஹே கட்க அஸ்தாய தீமஹி தன்னோ மந்த பிரசோதயா. ஓம் ரவிசுதாய வித்மஹி மந்தரகாய தீமஹி தன்னோ சனீஷ் பிரதோஷயா. ஓம் காகத்வராய தீமஹி ஹட்க அஸ்தாய தீமஹி தன்னோ சனீஷ் பிரசோதயா. ஓம் வைவஸ்வதாய வித்மஹே பங்கு பாதாய தீமஹி தன்னோ மந்தத் பிரசோதயா. ஓம் சனீஸ்வராய வித்மஹி சாயாபுத்ராய தீமஹி தன்னோ சனீஷ் பிரதோஷயா.
ஓம் சதுர்புஜாய வித்மஹி தண்டஹஸ்தாய தீமஹி தன்னோ மந்தத் பிரசோதயா. இந்த மந்திரம்தான் நாம் சனிக்கிழமை வந்து சனீஸ்வர பகவானை சனி காயத்ரி மந்திரத்தை நம்ம இந்த மந்திரம் உச்சரித்தோம் அப்படின்னா நமக்கு நடக்கக்கூடிய வாழ்க்கையில் சனியோட திசையாக இருந்தால் கூட, சனியோட புத்தி இருந்தால் கூட அதெல்லாமே நீங்கி சனி பகவான் நமக்குரிய தரக்கூடிய கஷ்டமாக இருந்தாலும் துன்பமாக இருந்தால் கூட இந்த மந்திரம் நம்ம கூறும்போது அது நமக்கு அதை அப்படியே நேர்மறையாக மாறி நம்ம வாழ்க்கையில் அந்த கஷ்டத்தை நீக்கி சந்தோஷம் தர்றதுக்கு இந்த மந்திரம் ரொம்ப உபயோகமாக இருக்கும். நான் இந்த மந்திரத்தை உங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயே நான் கொடுக்குறேன். ஸோ இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் சனி பகவானை வணங்கி நீங்கள் வந்து வேண்டுங்க. சனி பகவானுக்கு நம்ம தீபம் வைக்கும்போது அந்த அடியில் வந்து கொஞ்சம் எள்ளு வச்சு அதுக்கு மேலே தீபம் வச்சு தான் நீங்கள் தீபம் ஏற்றணும். அப்படின்னா தான் அது சனி பகவானுக்குரிய தீபமாக கருதப்படும். ஸோ சனி பகவான் வந்து நம்மோட கஷ்டம் மட்டும் இல்லை, நம்மளோட கர்மவினை தந்தால் கூட நம்ம நல்ல கர்மவினை செய்வோம், நல்லபடியாக வாழ்வோம். வாழ்க்கைங்கிறது ஒருத்தவங்க ஒருத்தவங்க சார்ந்து அன்பால் படுறது தான் வாழ்க்கை. அதனால் வாழ்க்கையை அன்பாக ஒருத்தவங்களுக்கு அன்பு செலவு பண்ணுறதா வாழ்க்கை வாழுங்க. முடிஞ்ச வரை நம்ம குடும்பத்தில் இருக்கையும் சரி எல்லாருமே நல்லா இருக்கணும்னு வேண்டுங்க. சனீஸ்வர பகவானோட அருள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் சனி பகவானோட திசையோ எதுவும் நடந்தால் கூட அது மாற்றுறதுக்கு சனி பகவான் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக அருள் புரிவார். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். மறக்காமல் இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி.